ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு டே டு டே லைஃப்பில் ரெகுலராக தேவைப்படுற மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கிச்சனில் மணிக்கணக்கு நின்று வேலை செய்ய தேவையில்லைங்க. ஒவ்வொரு டிப்ஸும் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ நான் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸையும் நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் அதோட பெனிஃபிட் உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி வத்திக்குச்சி வாங்குவாங்க. அதை வந்து நம்ம இதே மாதிரி பாக்ஸ்லேயே வச்சு விட்டுருவோம். இந்த மாதிரி வ வைக்கிறதுனால சீக்கிரமே ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும். அதுவும் இல்லாமல் ஸ்மெல்லுமே போயிருங்க. ஒரு பத்து நாள் தான் இருக்கும், ஸ்மெல்லுமே போயிடும். மழை காலத்துலலாம் சொல்லவே தேவையில்லை, ரொம்ப நமத்து போன மாதிரி ஆயிரும். சீக்கிரமும் நமக்கு பற்றிக்காது. ஸோ எப்படி நிறைய நாள் வந்து அதோட ஸ்மெல்லும் போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாங்க. எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி வேஸ்ட்டான அரை லிட்டர் ஜூஸ் பாட்டில் இருக்கும்ல, இதை வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிருங்க. இப்போ பத்தி எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. போட்டு நல்லா மூடிடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால ஒரு வருஷம் ஆனாலும் நமத்தும் போகாது, அதோட ஸ்மெல்லும் அப்படியே இருக்குங்க. நம்ம தேவைப்படுறப்ப ஓப்பன் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கும் ஆர்கனைஸ்டாக இருக்கும், நீட்டாக இருக்குங்க. அக்சஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போல்லாம் நம்ம அதிக அளவு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் எல்லார் வீட்லையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை வந்து நம்ம இந்த பாக்ஸ்லேயே வச்சிருக்கிறதுனால அப்படியே ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிருங்க. மழை காலத்தில் சொல்லவே வேணாம், அந்த பாக்ஸ் வந்து சீக்கிரமே ஒரு மாதிரி ஈரப்பதமாகி நமத்து போன மாதிரி ஆயிரும், ஸ்மெல்லும் போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த உடனே இதே மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நல்ல ஏர் டைட்டான மூடி இருக்கணும். அதே மாதிரி ஸ்வீட் பாக்ஸில் வந்து இதை கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாத்தையும் சேர்த்து விட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூடி வந்து நல்லா ஏர் டைட்டாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் உள்ள காற்றும் போகாது. அதே மாதிரி எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருக்கிறதுனால நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ஆர்கனைஸ்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி சின்ன சின்ன சாமி ஃபோட்டோஸ்லாம் இருக்குங்க. அதை வந்து நம்ம பூஜா ரூமில் வச்சுருந்தாலுமே அது கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். பெரிய சாமி ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் வச்சுருந்தாலுமே அதை வந்து அந்த சாமி ஃபோட்டோவோட கால்கள் தலையெல்லாம் மறைக்கும். அந்த மாதிரி மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து சூப்பர் டிப்ஸ் இருக்குங்க. இதே மாதிரி டபுள் சைட் டேப் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஃபோட்டோவுக்கு பேக் சைடில் ஒட்டி விட்டுருங்க. இதை வந்து நம்ம பூஜா ரூமில் ஒட்டிக்கலாங்க. பாருங்கள், நான் எங்கே ஒட்டுறேன்னு பாருங்கள். இந்த பூஜா ரூமோட கதவு உள்புறத்தில் நான் ஒட்டி விடுறேங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டிக்கிறதுனால பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நமக்கு சேஃபாகவும் இருக்குங்க. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் நம்ம விளக்கில் காமிச்சிட்டு இருந்தோம்னா பற்ற வைக்கிறதுக்கு நிறைய நேரம் காமிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. சீக்கிரம் பற்ற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்து அதுக்கு மேலே அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கற்பூர துண்டை இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு மேலே வச்சுட்டு இப்போ கொளுத்தி பாருங்கள். ஒரு நொடியில் பற்றிக்குங்க. சூப்பராக நமக்கு ஸ்மோக் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அகல் விளக்கில் வச்சுருக்கிறதுனால தேவைப்படுற இடத்துல நம்ம நகட்டியும் வச்சுக்கலாங்க, சாமிக்கும் அழகாகவும் காமிச்சிக்கலாம். இப்போ இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய அகலமான கப்பு சாம்பிராணி நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த சாம்பிராணியை வந்து அதே மாதிரி கற்பூரத்தை நடுவில் வச்சு நம்ம கொளுத்துனோம்னா இந்த நடுவில் மட்டும்தாங்க எரியும், அந்த ஓரங்கள்லாம் எரியாது, ரொம்ப வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி அப்படியே ஓரங்களில் தூவி விட்டுருங்க. நல்ல ஓரங்கள்லையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நாம் வத்தி குச்சியை பற்ற வச்சோம்னா அழகாக அந்த ஓரங்கள்லையும் பிடிச்சிக்குங்க, ஓரங்கள்லையும் எரிஞ்சு நமக்கு ஸ்மோக் வருங்க. இப்போ இதை நம்ம அகல் விளக்குலேயே வச்சு நகட்ட முடியாது, ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ரொம்ப சுடும். அதனால இந்த மாதிரி வேஸ்டான கொட்டாங்குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் இதை வச்சு விட்ருங்க. நீங்கள் இதை எல்லா ப்ராசஸையுமே கொட்டாங்குச்சியில் வச்சே செய்யுங்க. நான் வீடியோக்காக இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். இப்படி உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ஈஸியாக காமிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம செவ்வாய் வழிலாம் சாம்பிராணி போடுவோம். அந்த டைமில் வந்து இந்த கொட்டாங்குச்சியை நம்ம தீயில காமிச்சு கங்கு போட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுறதுக்கு பதிலாக இந்த கப்பு சாம்பிராணிலே கங்கு இருக்குங்க, அதிலே ஒரு ஸ்பூன் நம்ம சாம்பிராணி போட்டு விட்டோம்னா அழகாக ஸ்மோக் வரும். இப்போ எல்லா இடத்துலையும் காமிச்சிக்கலாம். கொட்டாங்குச்சியாக இருக்கிறதுனால கையில் சூடே தெரியாது, அழகாக எல்லா இடத்துலையும் காமிச்சிக்கலாங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நாம இந்த மாதிரி பூர்ண கொழுக்கட்டைலாம் செஞ்சுருப்போம், நிறைய செஞ்சுருப்போம். பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்துருப்பாங்க, இல்லை கோயிலெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். மார்னிங் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப கல் மாதிரி இருக்குங்க. ஸோ அதை நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இதே மாதிரி இட்லி பிளேட்டில் நம்ம இட்லி ஊற்றி வைக்கும் போதே இதையும் சேர்த்து உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. அப்போ செஞ்ச ஃப்ரெஷ்ஷான கொழுக்கட்டை மாதிரி நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ அயன் பாக்ஸில் அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த சூடெலாம் தணிஞ்சதுக்கப்புறம் வயர் அந்த மாதிரி ப்ராப்பராக சுற்றிட்டு இதே மாதிரி ஹேட்ச் கிளிப் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை போட்டு இந்த வயரை செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா வயருக்கு எந்த டேமேஜுமே ஆகாது. சில பேர் சுற்றிட்டு உள்ளுக்கு நுழைச்சி விட்டுருவாங்க, அந்த வயரோட அந்த ப்ளக் பாயிண்டோட எட்ஜிலலாம் கட் ஆகி வேஸ்ட்டாக போயிருங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஹேட்ச் கிளிப்பை போட்டோம்னா சூப்பராக நிறைய நாள் வரைக்கும் அந்த வயர் எந்த டேமேஜுமே ஆகாமல் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இப்போ நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற இந்த பிரேசியர் வந்து சம்டைம்ஸ் நமக்கு சுற்றளவு லூஸாக இருக்கும். அதாவது நம்ம சம்டைம்ஸ் வெயிட் லாஸ் பண்ணியிருப்போம். அந்த டைமில் நமக்கு பாடி வெயிட் லாஸ் ஆனதுனால சுற்றளவு லூஸாக இருக்கும். இப்போ நமக்கு ஆம் கோல் வந்து லூஸாக இருந்துச்சுன்னா அதை ஃபிட் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டிப் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சுற்றளவை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் அதுக்குமே ஒரு டிப்ஸ் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பிரேசியரை வியர் பண்ணி எந்த இடத்துல உங்களுக்கு டைட் வேணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி சேஃப்டி பின் எடுத்து இந்த பிரேசியருக்கு உள்புறமாக நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த சேஃப்டி பின்னை செக்யூர் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஹூக் எடுத்து மாட்டினோம்னா கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்குங்க, டைட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சம்டைம்ஸ் வந்து நமக்கு லூஸ் தேவைப்படும். அதாவது பிரேசியர் வந்து டைட்டாக இருக்கும். அந்த டைமில் நமக்கு லூஸ் பண்ணணும்னா இவ்வளோ ஹூக்கை தாண்டியும் நமக்கு லூஸ் தேவைப்படும். அந்த டைமில் அந்த ஹூக்குக்கு எண்டில் வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த சேஃப்டி பின்னை செக்யூர் பண்ணிடுங்க. செக்யூர் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் மாட்டினீங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆகும். இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிங்கன்னா இந்த சேஃப்டி பின்னோட எட்ஜில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கனாலும் கொஞ்சம் லூஸ் கிடைக்குங்க. ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பிரேசியர் வந்து நம்ம அந்த சுற்றளவு வந்து டைட் பண்ண முடியாமல் வேஸ்ட்டாக வச்சுருப்போம். இனிமேல் இந்த மாதிரி செக்யூர் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம லேடிஸ் வந்து பேட்லாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ சம்டைம்ஸ் வந்து நமக்கு பேண்டீஸ்லலாம் கரையாயிருங்க. அதை தாண்டி நம்மளோட ட்ரெஸ்லலாம் கரையாயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம பேடை வந்து பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணிவிட்டு பேக் சைடில் திருப்பி நம்ம பேஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதை பேண்டீஸில் பேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அந்த எட்ஜையும் இந்த இந்த பேடோட எட்ஜையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து ஜாயின் பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி செக்யூர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு ரிமூவ் ஆகாதுங்க. எவ்வளவு ஷேக் பண்ணாலும் நமக்கு கொஞ்சம் கூட நகலாது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலேஜ் போகிற கேர்ள்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்கூல் படிக்கிற பெண் பிள்ளைகளாகட்டும், எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து இந்த மெத்தடில் பேட் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பேடில் சம்டைம்ஸ் வந்து இந்த ரேப்பரை ரிமூவ் பண்ணிடுவோம். ஆனால் நமக்கு பேட் வந்து தேவைப்படாது. மறுபடியும் நம்ம அதே பக்கமாக, அதாவது வழுவழுப்பான பக்கம் வச்சு நாம் ஸ்டிக் பண்ணோம்னா ஸ்டிக் பண்ணாது. ஏன்னா மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலையே அதுக்குன்னு மிஷின் வச்சுருப்பாங்க, அவங்க ஈஸியாக ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாம் ஸ்டிக் பண்ணும்போது அதை திருப்பி வச்சு, அதாவது ரஃப்பான சர்ஃபேஸில் வச்சு ஸ்டிக் பண்ணால் மட்டும்தாங்க அது ஸ்டிக் ஆகும். அதே மாதிரி தான் பேக் சைட்லேயும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதை திருப்பி வச்சு அந்த ரஃப்பான பேஜில் வச்சு ஸ்டிக் பண்ணிங்கன்னா அழகாக புதுசு மாதிரி ஸ்டிக் ஆகிக்கோங்க. நீங்கள் அதே பேஜில் ஸ்டிக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிக் ஆகாது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை யாராவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. இது வந்து பெண்களுக்கு அவசியமான பதிவு தான். உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி சேஃப்டி பின் வந்து நம்ம வச்சுருப்போங்க. அதை வந்து பாக்ஸில் போட்டு வச்சாலுமே நமக்கு அது மிஸ் ஆயிரும். அந்த மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி மேக்னெட் வந்து எல்லார் வீட்லேயும், அதாவது காந்தம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த காந்தத்தில் வந்து இதை சேஃப்டி பின்னை வந்து வச்சு விட்ருங்க. இப்போ இந்த மேக்னெட்டை வந்து பீரோவோட கா எட்ஜில் வந்து நாம் எப்படி பேஸ்ட் பண்ணிட்டோம்னா எவ்வளவு ஆனாலும் அந்த சேஃப்டி பின் கீழே விழுகாதுங்க. பசங்களுக்கும் எட்டாத உயரத்தில் தான் இருக்கும். ஸோ அவங்களும் எடுக்க மாட்டாங்க. நம்மளும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. பீன்ஸ் பொரியலுக்கு நம்ம பீன்ஸ் கட் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்குங்க. ஒவ்வொன்றா கட் பண்ணிட்டு இருக்கோம்னா ரொம்ப டைமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவ்வளோ பீன்ஸும் கையில் வச்சு கட் பண்ணுறதுக்கு வாட்டம் வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்தால் போதுங்க. இந்த ரப்பர் பேண்டை போட்டு செக்யூர் பண்ணிக்கிட்டிங்கன்னா பீன்ஸ் ஒரு பீன்ஸ் கூட கீழே கலண்டு விழுகாது, ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஒரு சுற்று சுற்றுனா போதுங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன். நைஃப் எடுத்துகிட்டு முன்னாடி இருக்க காம்பு பகுதியை கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், அழகாக கட் ஆயிரும். சூப்பராக கட் பண்ணிகிட்டே வந்துடலாங்க. கட் பண்ண கட் பண்ண பேண்டை, ரப்பர் பேண்டை வந்து லைட்டாக அந்த மாதிரி கை லெஃப்ட் ஹேண்ட் கையில் வச்சு அப்படியே நகட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக அழகாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஒரு நொடியில் எவ்வளோ பீன்ஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டைம் சேவிங் மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ பீரோவில் சாரியை வந்து இந்த மெத்தடில் ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷமானாலும் களையாதுங்க. இடமும் அதிக அளவு பிடிக்காது. வாங்க பார்க்கலாம். இப்போ சாரியை வந்து யூஸ்வலாக நம்ம ரெண்டு நாலு எட்டாக மடக்கிடலாம். இப்போ மடக்கின சாரியை சிங்கிள் சாரியை இந்த மாதிரி ரெண்டு போர்ஷனாக மடக்கிக்கோங்க. இப்போ மடக்குனதை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸில் வந்து ஹூக் not எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சாரியோட அந்த பார்ட்ரு பகுதி இல்லாத எட்ஜை வந்து அந்த ப்ளவுஸ்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா. நுழைச்சி விட்டுட்டு இப்போ அந்த கைகளெல்லாம் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடுங்க. இப்போ அரேஞ்ச் பண்ண சேலையை வந்து இப்போ நல்லா நீவி விட்டுருங்க. கை வச்சு நீவி விட்டுருங்க, சுருக்கம் எதுவும் இல்லாமல். இப்போ சாரியில் பார்ட்ரு போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை ஒரு மடக்கு மடக்கிடுங்க. மடக்கிட்டிங்கன்னா அந்த பார்ட்ரு பக்கத்துலேருந்து நமக்கு ஒரு பேக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் கிடைக்கும். இப்போ இந்த எட்ஜை வந்து மடக்கி அந்த பேக்கெட்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. கை உள்ளே விட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம மடச்சி வச்சோம்னா பீரோவில் எத்தனை வருஷம் ஆனாலும் சாரீ களையவே களையாதுங்க. கீழே விழுந்தாலும் களையாது, அப்படியே இருக்குங்க. நமக்கு ப்ளவுஸ் தனியாக சாரீ தனியாக தேடிட்டு இருக்க தேவையில்லை. ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு தேவையான சாரியை ஈஸியாக எடுத்துக்கலாங்க. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட இந்த மெத்தடில் சாரியை ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இப்போ இதே மாதிரி நாட்டை வந்து நல்லா க்ளீனாக வந்து செக்யூர் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா சாரியும் அரேஞ்ச் பண்ணி பீரோவில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டட்டு, குழந்தைங்களோட ஸ்டட்டெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அதை தேடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஜுவல்ஸ்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி அட்டை கொடுப்பாங்கங்க. இந்த அட்டையில் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டட்டையும் நம்ம அப்படியே குத்தி வச்சுக்கலாங்க. அதை பின்னாடி இருக்கிற அந்த திருகாணியோடையே சேர்த்தே குத்தி வச்சுக்கோங்க. தனியாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அட்டைக்கு பின்னாடி நம்ம மாட்டணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படி மாட்டினோம்னா ஒவ்வொரு டைமையும் அந்த அட்டையும் எடுத்து எடுத்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இதை நம்ம அப்படியே குத்தி வச்சிட்டோம்னா டக்குன்னு தேவைப்படுற இடத்துல டைமில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாக்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வைக்கிற மாதிரி இந்த அழகாக இந்த அட்டையை வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. நீங்கள் எந்த ஸ்வீட் பாக்ஸோ இல்லை ஏதாவது வேஸ்ட் பாக்ஸோ அதில் கூட நம்ம இந்த அட்டையை வச்சு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க நம்ம ரெசிபி வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் குறைவான அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வெந்தயம் நல்லா சிவந்துடணும், இல்லாட்டி கசப்பு சுவை கொடுத்துரும். இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு முழுசாவே சேர்க்குறேங்க. முழுசாக சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடயே பத்து பூண்டு பல்லையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் சீக்கிரம் வரங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா சிவந்து பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆளினால் அழகு ராஜானே சொல்லலாம். எல்லா விதமான சைவம் அசைவம் குழம்புக்கு சேர்த்துக்கலாம், வறுவலுக்கும் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு மிளகாய் தூளுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் தானே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி சட்டுன்னு கறியுருங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சிரும் வந்துடும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதுதான் தேங்காய் பால். நான் இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் பால் சேர்க்குறேங்க. பத்து தேங்காய் பால் எடுத்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பாக சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்தீங்கன்னா இந்த கார குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துடலாங்க. புளியை சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அரை டீஸ்பூன் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கார குழம்புல சேர்த்துருக்கிற அந்த உப்பு புளி காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்வ் பண்ணுறப்ப கால் டீஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிடுங்க. இந்த கார குழம்பு சாப்பிட்றப்ப சில பேருக்கு வயிற்றில் ஒத்துக்காது. நெய் சேர்த்துக்கிற பட்சத்தில் எந்த ப்ராப்ளம் வராதுங்க. ஒரு டைம் வெங்காய கார குழம்பு இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இப்போ
இப்போ நம்ம இட்லி மாவுலாம் அரைச்சி வச்சுருப்போம், அரைச்சி புளிக்க வச்சுருப்போங்க. இப்போ அது வந்து நம்ம ரெண்டு நாளில் அனுப்பிச்சினாவே ரொம்ப அதிகமாக புளிக்க ஆரம்பிச்சிரும். ஃப்ரிட்ஜ்லேயே வச்சாலும் ரொம்ப அதிகமாக புளிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஓவராக புளிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாவில்
சேர்த்து விட்டுருங்க. நீங்கள் எப்படி அரைச்சி புளிக்க வச்சுருந்தீங்களோ அதே பக்குவத்தில் தாங்க இருக்கும். எக்ஸ்ட்ரா புளிப்பே ஏறாது, எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பத்து நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸ்லாம் வாங்கியிருப்போம். அது சீக்கிரமே அதோட அந்த ஸ்டோனோட பளபளப்பு தன்மை போயிடும். அதுவும் இல்லாமல் அந்த ஸ்டோனும் சீக்கிரமே உதிர்ந்துருங்க. அதனால் நம்ம காசு கொடுத்து வாங்கினது வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி உதிராமல் இருக்கிறதுக்கும் நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி வாட்டர் கலர் நெயில் பாலிஷ்னு கடையில் விற்பாங்கங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். இந்த நெயில் பாலிஷை வாங்கி அந்த ஸ்டோன் இருக்கிற இடம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த கல்லோட பளபளப்பு தன்மை போகாது, எப்பயுமே பளிச்சுன்னு இருக்குங்க. கல்லும் சீக்கிரம் விழுகாது. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மறுபடியும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.